வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் சேரி பையன். ஆணவ படுகொலையால் உயிரிழந்த கவின் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் வாக்குமூலத்தில் நான் அவரை காதலிக்கவில்லை, அவர் யார் என்று தெரியவில்லை என்று சொன்னார். பிறகு இரண்டாவது ஒரு வீடியோவில் வெளியானது. அதில் நாங்கள் சின்சியராக காதலித்தோம்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு.
இந்த பெண் சுபாஷினி என்ற முதல் வாக்குமூலத்தில் நான் அவரை காதலிக்கவில்லை என்று, அவர் யாருனே தெரியவில்லை என்று கூறியிருந்தால், பிறகு போராட்டங்களுக்கு பிறகு கவின் அவர்களின் தந்தை பேட்டியில் தலைவர் திருமா அவர்கள் வருவார், நாளை பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசுவார் என்று கம்பீர குரலில் அவர் தெரிவித்திருந்தார். தமிழக அரசுக்கு அழுத்தங்களின் காரணமாக அவரது கவின் காதலியின் தந்தையை கைது செய்துள்ளார். சுபாஷினியின் தந்தையை கைது செய்த பிறகு அவரோட அம்மாவையும் கைது செய்வார் என்று தெரிந்த பிறகு அடுத்த ஒரு வீடியோ யாரோட அழுத்தம் என்று தெரியவில்லை, சுபாஷினியாக பேசவில்லை, யாரோ சொல்லி கொடுத்து பேசுகிறார். நன்றாக தெரிகிறது அவரது பேச்சிலே. அவர் என்ன சொல்கிறார் என்றால், என்னுடைய பெற்றோர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்கிறார். அதை சொல்வதற்கான காரணம் என்ன?
எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க.
பிறகு நாங்கள் நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றதுக்காக கொஞ்சம் காத்திருந்தோம். ஆனால் தம்பி என் அப்பா கிட்ட
கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான். இன்னொரு 6 மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான்.
சொல்லியிருந்தாள் என்று சொல்லி இப்படி ஒரு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. மே 30 அப்போ வந்துட்டு சுஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுஜித் சொல்லிட்டான். அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான். இன்னொரு 6 மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு
என்ன வந்து போ இது நீங்களே பாருங்க உறவுகளே. அந்த பேச்சிலே தெரிகிறது யாரோ சொல்லி கொடுத்து பேசுகிறார் என்று. அவர் தோழர் கௌசல்யாவை போல் நீதிக்காக தன் காதலனுக்காக போராடுவார் என்று நம்புகிறோம். ஆனால் இளவரசனை சாகடித்த திவ்யா மாதிரி இவரும் மாறிவிடுவாரா என்று நம்பிக்கை இழக்கும் என்று இந்த வீடியோவில் தெரிகிறது. இன்னும் விசாரணைக்கு பிறகு என்னென்ன ஆதாரங்கள் கிடைக்கும், இந்த பெண் எப்படி மாறுவார் என்று எல்லாருக்கும் தெரிய போகும். காத்திருந்து பார்ப்போம்.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.